ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வேதாரண்யம் போகிறதுக்காக நாங்கள் வந்து கிளம்பி சென்னையிலேருந்து வேதாரண்யம் போனோம். அங்கே வந்து பெரிய கோயில், ரொம்ப விசேஷமான வேதாரண்யேஸ்வரர் கோயில், ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த கோயில் வந்து கோளறு பதிகம் பாடின கோயில் அதுதான். அப்புறம் அருவாய் உருவாய் அப்படிங்கிற ஒரு பாட்டும் நம்ம அருணகிரிநாதர் பாடினதும் அங்கே தான். ரொம்ப புகழ்பெற்ற ஸ்தலம். போகிற வழி ஃபுல்லுமே இந்த மாதிரி தண்ணி பார்க்கலாம், வயல் பார்க்கலாம், விவசாய லேண்டு, அப்புறம் பனைமரம் நிறைய இருக்கும். எல்லாமே ரொம்ப இயற்கை சூழ்ந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த பெரிய கோயிலில் வன்னி மரத்துக்கிட்ட ஒரு பிள்ளையார் இருப்பார். அதை சுற்றி வந்தோம்னா கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஆகும், குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்த பிறக்கும், வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும். நம்ம என்ன வேண்டுறோமோ அது எல்லாமே அந்த கோயிலில் கிடைக்கும், அந்த சாமிக்கிட்ட வேண்டுனோம்னா. அதே மாதிரி சிவன் வந்து லிங்கமாகவும் இருப்பார். பின்னாடி எங்கும் இல்லாத மாதிரி பார்வதி பரமசிவனாக உருவமாக இருக்கிற ஒரே கோயில் அதுதான் எனக்கு தெரிஞ்சு. கோபுர தரிசனம் ரொம்ப நல்லாயிருக்கும். உள்ளே இதெல்லாம் இருக்குது. நான் எதெல்லாம் எடுக்க அலோவ் பண்ணாங்களோ அதை மட்டும்தான் எடுத்திருக்கேன். ரொம்ப பழைய கோயில். நல்லா திவ்ய தரிசனம் பண்ணிவிட்டு சாப்பிட்றதுக்கு ஆப்போசிட்லேயே சூர்யா உணவகம்னு ஒரு ஹோட்டல் இருக்குது. அங்கேயே நம்மளுக்கு இட்லி அது மாதிரி தோசை எல்லாமே கிடைக்கும், சாப்பிட்டுக்கலாம். இது வந்து நாங்கள் காலையிலேயே போயிருந்தோம். அதனால் காலையில் முடிச்சுட்டு வந்தோடனேயே அங்கேயே சாப்பிட்டுட்டு தான் நாங்கள் அப்புறம் கிளம்புனோம். யாருக்கெல்லாம் போகணும் அப்படிங்கிற நேரம் இருந்தால் தான் இந்த கோயிலுக்கு போக முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. என்னையை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே வேண்டிக்கோங்க, போயிட்டு வாங்க. நல்லது அவ்வளோ நிச்சயமாக நல்லது நடக்கும். எல்லா குறைகளும் மனக்குறைகளும் தீர்க்கிற ஒரே கோயில் இதுவும் ஒரு கோயில். இதில் எல்லாமே போட்டிருக்கோம். இது வந்து இன்னொரு பேர் இதுக்கு வந்து திருமறை காடு. பழைய பேர் வந்து திருமறை காடு அப்படின்னு சொல்லுவாங்க. அங்கே வந்து கோசாலையும் இருக்குது. அதுக்கு தேவையான வைக்கப்போரெலாம் அங்கே வச்சுருந்தாங்க. மாடெல்லாம் உள்ளே இருந்தது. நாங்கள் எல்லாமே திவ்ய தரிசனம் பண்ணிவிட்டு நாங்கள் வந்தோம். நீங்களும் டைம் கிடச்சா ஒரு வாட்டி போயிட்டு வந்துடுங்க. கோயிலுக்கு ஆப்போசிட்லேயே இந்த உணவகம் இருக்குது. இட்லி, வடை, தோசை, ரொம்ப பெரிய தோசை, ஆளுக்கு பாதி பாதியாக ஷேர் பண்ணிக்கிட்டோம். நல்லா இருந்தது டேஸ்ட்டும். இந்த முத்தம் வச்ச வீடு மாதிரி உள்ள ஹோட்டல் தான் அது. Thank you.